ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போகி பண்டிகை பாருங்கள். காலையிலே எழுந்து கோலம்லாம் போட்டு கலர்லாம் போட்டாச்சு. எங்கள் ஏரியாலெல்லாம் தூர வேற போட்டுகிட்டே இருக்குது. அப்படியே எங்கள் ஐயா முருகருக்கும் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி பௌர்ணமி. பௌர்ணமிக்கு எங்கள் அம்மா செல்லியம்மனுக்கு என்ன பிரசாதம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான். நல்லா சுட சுட செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பௌர்ணமிக்கு எங்கள் அம்மா என்ன அலங்காரம்னு தெரியல, உங்களுக்கு ஃபோட்டோ பா காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, காட்டாங்கழுத்தூர் செல்லியம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக ஜடெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்காங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.